அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டிலிருந்து ஒரு மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி மூன்று ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்க்கணும் அப்படின்னு வழியே தெரியாமல் இருக்கீங்களா? அதற்கான வழியாக தாங்க வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வு சொல்லுது. அதாவது நிறைய பேர் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிடம் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரும் நன்மைகளை அடைந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியதை அனுபவ ரீதியாகவே பார்க்கிறோம். உங்களுக்கும் அதுபோல் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, திருமணமாகலை, இப்படி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்களும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நன்மை பெறுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக, வெற்றிகரமான நாளாக அமையும் என்பதால் இந்த நாள் நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களிடம் தன்னம்பிக்கையும் உறுதியும் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை மகிழ்ச்சியுடன் ஆற்றுவீர்கள். உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை உங்களை வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலவும். இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களது மனதில் இருந்து கொண்டே இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகளை சுமூகமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய முக்கியமான நடவடிக்கைகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது பணியின் தரம் பாராட்டை பெறும். பணிகளை உறுதியோடு செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை முன்னேற்றகரமானதாக இருக்கும். நீங்கள் பணத்தை சேமிக்கக்கூடிய நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். உங்களது நகைச்சுவை உணர்வால் சிறப்பான ஆரோக்கியத்தை பெறப்போகிறீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீகத்திற்கு நேரம் ஒதுக்குவது நல்லது. அதன் மூலமாக பிரச்சனைகளை தீர்க்க முடியும். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றுவதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். உங்களது பணிகளை திட்டமிட்டு செய்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக குழப்பமான மனநிலையில் காணப்படுவீர்கள். இது உங்களது துணையை வருத்தமுறை செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையின் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தந்தையை முறையாக கவனிக்க வேண்டும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்று உங்களுக்கு மிகவும் கடினமான நாளாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் அவ்வளவாக முன்னேற்றம் காணப்படாது. கூடுதல் பணிகளை செய்ய நேரிடலாம். பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் பழகும் போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமானதாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தைரியமான மனப்போக்கின் காரணமாக இன்று சிறப்பாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று நல்ல பலன்கள் கிடைக்கும். பயணங்கள் இன்று ஏற்படலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உச்ச மனப்பான்மை உங்களிடம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். முதலீடு மற்றும் சேமிப்பதற்கான ஆற்றல் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்டல் மற்றும் அடிக்கடி கோவிலுக்கு செல்வது மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று உங்களது செயல்களை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். அதன்படி முடிக்க வேண்டும். அப்போதுதான் அவை உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். தேவையற்ற செலவுகள் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இன்று உறவு சம்பந்தமான விருப்பு வெறுப்புகளை பற்றி துணையிடத்தில் பேசி தெரிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போதும் பணத்தை கையில் கொண்டு செல்லும் சொல்லும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று பயணத்தின் போது குறைந்த அளவில் பணத்தை கையில் எடுத்து செல்லுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்தை பராமரித்து இன்று பரிமாறிக்கொள்வது, பணத்தை செலவு செய்வது இவையெல்லாம் இன்று நேரிடலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அதிகப்படியாக செயலாற்றினால் வெற்றியை காண முடியும். இன்று உங்களது நகை மற்றும் விலை மதிப்புள்ள பொருட்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக இன்று பாதகமான விளைவுகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். நீங்கள் இன்று சாதாரணமாக செயல்படுவதை விட கூடுதலாக செயல்பட வேண்டும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். அன்பும் அரவணைப்பும் உங்களது இருவருக்குமான உறவை வளர்க்க உதவும். உங்களது துணையிடத்தில் இன்று அன்பாக நடந்து கொண்டால் பதிலுக்கு அவர் உங்களிடம் அன்பை வெளிப்படுத்துவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிப்பது, அதுவும் இன்று சேமிப்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கலாம். பொறுப்பு அதிகரிக்கும், செலவுகள் அதிகரிக்கும். எதை இன்று எதை தவிர்க்க வேண்டும் என்று அறிந்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் அமைதியாக எந்த ஒரு தடைகளும் இன்றி காணப்படலாம். கால்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான சாதகமான நாளாக அமைகிறது. இன்று நல்ல பலன்களை காண்பீர்கள். இன்றைய நாளை நீங்கள் முறையாக திட்டமிட வேண்டியது முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று எந்த பணிகள் செய்தாலும் அதில் வெற்றி காண்பீர்கள். பணியை கண்டு மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசி இன்று அவ இன்று சிறப்பாக மகிழ்வீர்கள். இன்று இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அபரிவிதமானதாக காணப்படும். அதனை உங்களின் நலனுக்காக பயன்படுத்துவீர்கள். பணத்தை சிறந்த முறையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை ஆற்றல் இன்று உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களது அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு கிடைக்கப்பெறும் நாளாக அமைகிறது. நல்ல பலன் காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இன்று அவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். கடின உழைப்பு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வெளிநாட்டிலிருந்து பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு தேவைப்படும் பொழுது அந்த பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறை எண்ணம் மற்றும் திட்டமிடல் மூலமாக இன்று பதட்டத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாட்டில் ஈடுபடுங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை ஒரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திட்டமிட்டு வேலை செய்தால் பலன் கிடைக்கும். உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை காரணமாக அதிக பணிகளையும் எளிதாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும் பொழுது புரிந்து கொண்டு பொறுமையாக பேச வேண்டும். உங்களது வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளதால் கவனமாக பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமாக செலவு செய்வீர்கள். ஆனால் சிறப்பாக திட்டமிட்டால் பணம் குறைவாக செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களின் ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்காது. என்றாலும் அமைதியாக செயல்களை கையாண்டால் சரியாக செயல்படலாம். பணியை பொறுத்தவரை முன்கூட்டியே திட்டமிடலும் இன்று அதன்படி நடந்து கொள்வதும் கடினமானதாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணைக்கு இது மறக்க முடியாத நாளாக இருக்கும். இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்படலாம். அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட அதிக பணம் இன்று உங்களது தேவைக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இன்று உங்களது முயற்சி பாராட்டை பெறும். இன்று இதனை மகிழ்வுடன் நீங்கள் சிறந்த முறையில் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் மிகவும் இனிமையான மகிழ்ச்சியான நாளாக அமையப்போகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ